ஸ்ரீமதி ராமானுஜாய நம. வானவரை காப்பான் மலை என்கிறார் ஸ்ரீ நம்மாழ்வார். அம்மலை thirumala, விண்கடந்த ஜோதியா என்கிறார் ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார். அந்த ஜோதி ஸ்வரூபன் எழுந்தருளியிருக்கும் மலை திருவேங்கடவன் மலை. thirumala Thirupati வேங்கடவனை தரிசிக்க நீண்ட வரிசை. ஒரு வினாடி தரிசிப்பதற்குள் ஜரகண்டி ஜரகன்றி என்ற சத்தம். கண்குளிர தரிசிக்க இயலாத நிலை. குறையொன்றுமில்லாத கோவிந்தனை பாதாதிகேச முதல் பக்தியுடன் பார்க்க இயலாத பக்தர்களின் குறை. அக்குறையை போக்க வல்லது தமிழ்நாட்டில் 9 அடி உயர ஸ்ரீ venkatachalapathy திருக்கோயில். தமிழ்நாடு, கொங்குமொழி பேசும் கோவை மாவட்டம், கொடிசியா என்ற இடம், Thirupati ஸ்ரீ venkatachalapathy நகர். 9 அடி உயரம் உள்ள ஸ்ரீ venkatachalapathy ஒரு நிமிடம் என்ன, ஒரு நாளெல்லாம் தரிசனம் செய்யலாம் பக்தர்கள். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் என்கிறார் ஸ்ரீ பேயாழ்வார். ஆம், கண்டேன் கண்டேன். தசாவதாரங்கள் எனும் 10 அவதாரங்களில் வரவிருக்கும் கல்கி அவதாரம் தவிர்த்து பகவானின் மற்றைய 9 அவதாரங்களும் ஒன்றி இருக்க 9 அடி உயரமுள்ள ஸ்ரீ வெங்கடாச்சலபதியை தரிசிப்பது பூர்வ புண்ணியம். அனைத்தும் சரிதான். தமிழ்நாட்டில் திருவேங்கடவன் கோயில் கொண்டிருக்கும் காரணம்,
விண்மீதிருப்பாய், மலைமேல் நிற்பாய், கடற்சேர்ப்பாய், மண்மீதுழல்வாய்.
ஸ்ரீ நம்மாழ்வார். விண்ணிலும் மலையிலும் தரிசனம் தந்தருளும் வேங்கடவன் மண் மீதுழல்வாய் என்றபடி கோவை மண்ணில் பக்தர்களின் பரிபூரண பக்திக்காக கோவை Thirupati ஸ்ரீ venkatachalapathy நகரில் எழுந்தருளி சேவை சாதித்தருளுகின்றார். இவ்வாறே நினைக்கத் தோன்றினால் இது ஸ்ரீ வெங்கடாச்சலபதியின் சங்கல்பம் என்பதை ஏற்றுக்கொள்ளலாம்.
அலங்கார பிரியன் அலர்மேல் மங்கையுரை மார்பன் தம் வாழ்நாளெல்லாம் பகவானுக்கு சர்வலங்கார கைங்கரியத்தை செய்து வரும் பெருந்தகை அலங்கார சக்கரவர்த்தி ஸ்ரீமான் ராஜாமணி பட்டர் அவர்களின் மகன் ஸ்ரீமான் சுந்தரராஜ பட்டர், அவருடைய மகன்கள் ஸ்ரீமான் பிரத்யும்னன் பட்டர் மற்றும் ஸ்ரீமான் கவிராஜ பட்டர். அம்மகன்களின் சங்கல்பம் கோவையில் திருவேங்கடவன் திருநிலை கொண்டு எழுந்தருள வேண்டும் என்பது. அவர்கள் மட்டுமா, பல பிரமுகர்களின் ஆசையும் அதுவே ஆகும். அவை மட்டுமின்றி கோவை திருப்பதி venkatachalapathy நகர் என்பது தமக்குகந்தது அந்நகர், அதுவே பொன்னகர், அதிலும் எந்நகர் என்பதான வேங்கடவனின் லீலை போலும். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்கிறார் ஸ்ரீ நம்மாழ்வார். அப்பாசுரத்தை உள்ளத்திலும் உணர்விலும் உயரிலும் உயர்த்தி உலக பக்தர்கள் உய்யும் பொருட்டு ஸ்ரீ சுந்தரராஜ பட்டர் 2016ஆம் ஆண்டு மாமல்லபுரத்தில் வடிவமைக்கப்பட்ட 9 அடி வேங்கடவனை கோவையில் எழுந்தருளச் செய்தது வேங்கடவனின் திருக்கருணையே ஆகும். சின்னாளப்பட்டியில் சொல்லின் செல்வன் ஸ்ரீ அஞ்சனை வரத ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில், அதன் முன்பக்கமாக ஈசான மூலையில் 16க்கு 11 என்றான பெரிய தொட்டியில் திருவேங்கடவனின் மூலமூர்த்தியை எழுந்தருளச் செய்தனர். ஒரு ஆண்டு ஜலவாசம், 2 ஆண்டு தானியாதிவாசம், 3 ஆண்டுகளாக வைகானச ஆகமப்படி நித்திய ஹோமங்கள், பூஜைகள், ஆராதனைகள். கோவைக்கு எழுந்தருளியிருக்கும் குறையொன்றுமிலா கோவிந்தனை தரிசிக்க கோவை மாநகரமே திரண்டு வந்தது. எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏர் படிகால் தொடங்கி வந்து வழி வழி யாழ் செய்கின்றோம் என்கிறார் ஸ்ரீ பெரியாழ்வார். அவ்வாறு வம்சாவழியாக வந்த திருவேங்கடவனின் பக்தர்கள் கோவைக்கு வந்த பகவானை வணங்கிய காட்சி பசுமையானது.
14 உலகங்களை தாங்கி பேரருள் புரியும் பகவானை சற்றே தம் கரங்களால் தாங்கும் பாவனையில் மங்கையர் குழாம். பறவை ஏறும் பரமபுருடா என்கிறார் ஸ்ரீ பெரியாழ்வார். கருடப் பறவை பகவானுக்கு அதுவே கருட வாகனம், அதுவே கருடக் கொடி. புராணங்களில் திருமலையானது வைகுந்த லோகத்திலிருந்து கருடனால் கொண்டு வரப்பட்ட கிரீடாச்சலம் என்பதான விளையாட்டுக்குரிய மலை என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோவையில் அந்த கருடனே கிரேன் வடிவாக அவ்வாறு அமைந்ததான தெய்வ சிந்தனை சிறகடித்து பறக்கிறது. நடந்தான், நின்றான், இருந்தான், கிடந்தான் என்பது நால்வகை. கிடந்தான் என்ற திருக்கோலத்தில் சயன நிலையாக கருடன் எனும் கிரேனில் நின்றான் என்ற நிலையில் நிற்கும் திருக்கோலமாக அதே கருட கிரேனில் இருந்தான் என்பதற்கு வேறு பொருள் இருப்பினும் திருக்கோயிலின் தருணாலய கர்ப்பக்கிரகத்தில் மெல்ல மெல்ல திருமேனியுடன் இறங்கி நின்றான் இருந்தான் என்பது நின்றிருந்தான் என்று பொருள்பட வேண்டியுள்ளது. 2022 செப்டம்பர் முதல் நாள் ஆவணி 16 தருணாலயத்தில் திருமலை தெய்வம் திருவேங்கடவுடையான் தமக்குகந்தது என்று தானே ஸ்தாபிதமாகிவிட்டார். வேங்கடவனுக்காக உயிர், உடல், உணர்வு போன்றவைகளை வேங்கடவனின் பொன்னடிகளில் சமர்ப்பித்து தருணாலய பெருமாளுக்கு அல்லும் பகலும் கைங்கரியம் ஆற்றி வரும் ஸ்ரீமான் சுந்தரராஜ பட்டரும் அவரது மகன்கள் ஸ்ரீமான் பிரத்யும்னன் பட்டரும் ஸ்ரீமான் கவிராஜ பட்டரும் மென்மேலும் பல திருப்பணிகளை செய்திட முனைந்திருப்பது அவனருளாலே அவன் அருள் ஆகும். அடியார் பெருமக்களான அருள் பெரும் பக்தர்கள் அவர்களின் வழிபாடுகள் இங்கே செய்யப்படுகின்றன. திருமலை திருப்பதியில் செய்ய இயலாத பிரார்த்தனைகளும் இப்பெருமாளுக்கு செய்யப்பட்டு அந்த பிரார்த்தனை பலிதமாகின்றன. பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு செய்ய வேண்டிய வழிபாடுகள்: பட்டு வஸ்திரம் சாத்துதல், 16 வகை திருமஞ்சனம், சந்தன காப்பு, வெண்ணெய் காப்பு, பூலங்கி எனும் புஷ்ப சேவை, ஊஞ்சல் சேவை, கருட சேவை, முடி காணிக்கை, கல்யாண உற்சவம். திருப்பதி ஸ்ரீ venkatachalapathy நகரில் ஸ்ரீ venkatachalapathy Perumal.
அமைய வேண்டிய திருப்பணிகள் ஏராளம். கல்காரத்தில், அதாவது முற்றிலும் கல்லினால் ஆன ஆலயம். 16 16க்கு கர்ப்பக்கிரகம், ஆனந்த நிலையம், அர்த்த மகா சோபன கருட மண்டபங்கள், தனிக்கோயில் தாயார், விஸ்வக்சேனர் சன்னதி, அனைத்து உற்சவ மூர்த்திகள், ஆண்டாள் நாச்சியார், கொடிமரம், ராஜகோபுரம் பலவும் உள்ளன. ஒரு பக்தன் பகவானுக்கு ஆற்ற வேண்டிய கடமை கைங்கரியத்தை செய்வது. இத்திருப்பணி கைங்கரியத்தில் அனைத்து பக்தர்களும் இணைந்து பகவானுக்குரிய கடமையை செய்ய வேண்டியது தம் வாழ்நாளில் பெற்ற ஓர் வரமாகும். திருமலை திருப்பதி மூலவப் பெருமானின் அதே திருவுருவம், சாலை விமான அமைப்பு, தருணாலயம் கருவறையின் நுழைவாயிலின் மேலே துவாரபாலகர்கள் இருபுறமும் கமலபீடத்தின் மீது ஊன்றியிருக்கும் திருப்பாதம், வலது திருக்கரம் அபய அஸ்தம், திருவடியை தஞ்சம் அடைந்தவர்களை அணைத்துக் கொள்வேன் என்று தெரிவிக்கும் பாவம், இடது திருக்கரம் கடி அஸ்தம், பட்டா கத்தி, இடுப்புப்பட்டையில் தசாவதார திருக்கோலங்கள், திருமார்பில் நாகாபரண மாலையான மகர கண்டி, அதில் 108 மகாலட்சுமிகள், இரண்டு தோள்பட்டையிலும் நாகாபரணம், திருமகளும் கௌஸ்துபமணியும் மார்பில், முகத்தின் முகக்கட்டையில் அனந்தாழ்வான் என்ற பக்தனால் ஏற்பட்ட வடு, அதனை மறைக்க பச்சை கற்பூர காப்பு, திருச்செவியில் மகர குண்டலங்கள், கண்களையே மறைத்து நிற்கும் பச்சை கற்பூரத்திலான திருமண் என்ற திருநாமம், வலது தோளில் சக்கரம், இடது தோளில் பாஞ்சஜன்யம் என்ற சங்கு, சொர்ணமயமான திருமுடி, அதனை மறைக்க வைர கிரீடம், 9 அடி உயரத்தில் சாலக்கிராம Perumal, திருமலை திருப்பதியின் திருக்காட்சி. பகவானுக்குரியது பஞ்சபேரங்கள். நிற்கும் பேரம், உற்சவ பேரம், ஸ்தபன பேரம், கௌதுக பேரம், பலிபேரம். ஸ்ரீ வெங்கடாச்சலபதியின் இடது பக்கம் கீழே எழுந்தருளியிருக்கும் உற்சவ மூர்த்தி கௌதுக பேரம், அதாவது போக சீனிவாசன், வெள்ளியிலான மூர்த்தி. தினமும் இவருக்கு திருமஞ்சனம், நிவேத்தியம், இரவு சயனமூர்த்தியாக சேவை சாதிக்கிறார்.
பக்தர்களின் எல்லாவித பிரார்த்தனைகளையும் ஏற்று வெகு விரைவாக அருள்பாலிப்பவர் போக சீனிவாசன். அற்புதமான Perumal ஆனந்தமாக அருள்பாலித்தருளுகின்றார். அகத்திலே வந்து அமைந்து அருளுகின்றார்.
அகலகில்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்கையுரை மார்பா,
நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. புகழ் ஒன்னில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன். அவனடி பற்றிட அனைத்து அருளையும் பெற்று உய்வோம்.